Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் முறையில் காவலர் உடல் தகுதி தேர்வு கவர்னர் கிரண்பேடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளித்துள்ளார்கள்னு சொல்லிட்டு இன்றைய தினம் வந்த செய்தித்தாளில் வந்திருக்கு. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்போம், ப்ரீவியஸ் வீடியோ. ஓகேங்களா? தற்போது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர்லேயே அதை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுவையில் காவலர் உடல் தகுதி தேர்வை டிஜிட்டல் முறையில் நடத்த கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். காவலர் தேர்வு கடந்த 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை புதுச்சேரி அரசு பணிகளின் ஒப்புதலுக்காக கவர்னர் மாளிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டன சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பல்வேறு துறைகளை சேர்ந்த 32 கோப்புகளுக்கு கவர்னர் கிரண்பேடி அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பில் காவலர் உடல் தகுதி தேர்வை டிஜிட்டல் முறையில் நடத்துவதற்கு ஒரு நிறுவனத்தை தேர்வு செய்ய, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெண்டர் விட அனுமதி கோரிய கோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் கிரண்பேடி அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஒரு நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா டெண்டர் விட சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னோம், ஒரு டீம் வந்து pondicherryக்கு வரப்போகுது, டிஜிட்டல் முறையில் தான் எடுக்க போகிறாங்கன்னு. அந்த நியூஸ் தான் இது. இப்போ அஃபிஷியலாகவே நியூஸ் பேப்பர்லேயே வெளியிட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற செய்தியை ப்ரூஃபாக கேட்குறீங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து ப்ரூஃப் கிடைச்சதுன்னா நம்ம ப்ரூஃபாக வீடியோ கொடுப்போம். முன்னாடியே அந்த தகவல் தெரிஞ்சதுன்னா நம்ம வீடியோவாக கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.